ஏன் தேவன் ஜனங்களுக்கு இப்படி தீர்க்க தரிசனமாய் வார்த்தைகளை சொல்ல வேண்டியது இருக்கிறது? அவர் பாட்டுக்கு செய்துட்டு போயிருக்கலாம். ஆனால் தேவனிலிருந்து பெற்றுக்கொள்வதற்கு நமக்கு ஒரு தீர்க்க தரிசனம் அல்லது தரிசனம் அல்லது கனவு, ஒரு வெளிப்பாடு கண்டிப்பா நாம் முதல்ல பெற்றுக்கொள்ள வேண்டும். அதற்கு பிறகுதான் ஆண்டவருடைய அற்புதம் விளங்கும். ஏன் அப்படி? அது நடைமுறையிலே வந்து சேர்வதற்கு முன்னால நாம் அதுல ஒரு கனெக்ஷன் உண்டாக்க வேண்டும். அந்த கனெக்ஷனுக்கு பேர் விசுவாசம். இதை குறித்து ஆபிரகாமுடைய கதையில தான் தெளிவா எழுதப்பட்டிருக்கிறது. தன் சரீரம் செத்தது, சாராளுடைய கர்ப்பம் செத்தது என்பதை எண்ணாமல் இருந்தான். இந்த ஒரு மனப்பக்குவத்தில் நம்முடைய ஆவி பலப்பட வேண்டும். சூழ்நிலையை பார்த்தல்ல, அதிகமாய் கண்ணை மூடி வாழ ஆரம்பிக்கணும். இந்த வருஷம் கண்ணை மூடும் போது என்ன தெரியும்? தரிசனம், சொப்பனம், கனவு. அதை உணர்ந்து, அதையே எண்ணி, அதையே சிந்தித்து, அதை அனல் மூட்டி எழுப்பு.